காற்று பார்த்துட்டோம், நெருப்பு பார்த்தோம், ஆகாய சக்தி பார்த்தோம், நீர் சக்தி பார்த்துருக்கோம். மண் சக்தி. மண் சக்தி ஒரு மனுஷனுக்கு அதிகமாயிட்டா ஜீரணம் எத்தனை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், ஜீரணம் ஆகிட்டே இருக்கும். சார் அகோர பசிங்கம்பாங்க. இது குறைஞ்சு போயிட்டுனா ஜீரணமே ஆகாது. மலக்குடல் வர்மங்கள் வேலை செய்யாது, மலத்தை வெளியே தள்ளாது, உள்ள கழிவுகள் தேங்கி நிற்கும். மண் சக்தி அதிகமாயிட்டாலே இந்த ஜீரண மண்டலம் இந்த கோளாறுகளெல்லாம் வந்துடும். அதிகமாயிட்டா ஒரு கோளாறு, குறைஞ்சிட்டோம்னா போட்ட சாப்பாடு அப்படியே இருக்கும், குமட்டிட்டு வரும், வாந்தி வரும். உள்ளுக்குள்ளே எந்த ஒரு சக்தியுமே சாப்பிட்டதெல்லாம் அப்படியே பாதி அரைத்த பாதி மலமான நிலையில் வெளியில் போயிடும். இம்யூனிட்டி பவர் போயிடும். அதனால தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது. நாங்கள் சமநிலையில் இருக்க வேண்டும். சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு தான் முத்திரை. இந்த 5 விரல்களுக்கும் 5 தன்மை உண்டு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? எழுதுகிறோம், படிக்கிறோம், மண்வெட்டி எடுத்து மண்ணை தோண்டுறோம், வெட்டுறோம், அருவாள் எடுத்து வெட்டுறோம், ஒருத்தன் தடியால் அடிக்கிறோம், சாப்பிட்றோம், பணத்தை எண்றோங்க. இதுக்கு தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த இறை ஆற்றல் பிரபஞ்சம் இந்த 5 விரல்களை கொடுத்தது பஞ்சபூதங்கள் எடுக்கிறதுக்கு தான். கட்டை விரல் நெருப்பு சக்தியை எடுக்கும், ஆள்காட்டி விரல் காற்று சக்தியை எடுக்கும். கட்டை விரல் நெருப்பு, ஜோதி, அருள் பெரும் ஜோதி, பரமாத்மா. ஆள்காட்டி விரல் காற்று, நம்ப ஜீவாத்மா. இந்த பரமாத்மாவை ஜீவாத்மா தேடும். எப்ப? 30-35 வயசு வரைக்கும் இவனுக்கு இளமை இருக்கும், அல்லது பெண்ணுக்கு இளமை இருக்கும், அதில் இருப்பாங்களே தவிர இவங்களுக்கு இறைவன் யாருன்னே தெரியாது. குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்து ஒரு கஷ்டம் வரும்போது அப்பனே ஆண்டவா எங்கே இருக்கிற, ஓடும் நதியிலா, வீசும் காற்றிலா, பனிமலையினிலா, அருவியினிலா, தென்றலிலா தேடுவான் தேடுவான், கிடைக்க தேடுவான் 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 தேடுவான். 90 விழுக்காடு தேடும்போது இந்த பரமாத்மா 10 விழுக்காடு நம்மை நோக்கி வரும். அதுதான் சின்மய நிலைங்கிறதுங்க. இது தத்துவம் தான். ஜீவாத்மா பரமாத்மாவை தேடுகிறது. தேடுற போது 90 விழுக்காடு ஒருவன் இறைவனை தேடினால் 10 விழுக்காடு அந்த இறை ஆற்றல் அவனை நோக்கி வரும் என்கின்ற ஒப்பற்ற தத்துவம். அப்போ இது நெருப்பு, இது காற்று, மீதி இருப்பது 3. 3 விரல்ல உயரமான விரல் நடுவிரல், உயரமானது ஆகாயம், ஆகாயத்தின் தன்மையை ஈர்க்கும். ஆகாயத்துக்கு கீழே பூமி.
இதுதான் பூமி. இந்த விரலுக்கு தங்கத்தில் அழகு பார்க்கிறோம். மண்ணில் கிடைக்கும் பொருளை எடுத்து சேகரம் செய்து அழகு பார்க்கிறோம் அணிகலன்களாக. மண். பூமியை தோண்டனா தண்ணீர். பாருங்க, உயரம் பாருங்க, உயரமானது ஆகாயம், ஆகாயத்துக்கு கீழே பூமி, பூமியை தோண்டினா தண்ணி. இந்த மூன்றும் வருகிறது. இந்த 5 விரலுக்கும் இதுதான் தாத்பரியம். இந்த தாத்பரியத்தினுடைய அடிப்படையில் தான் எல்லா சிலைகளும் செய்திருப்பாங்க. திருவள்ளுவர் கன்னியாகுமரியில் பாருங்க, ஜலமுத்திரை வச்சிருப்பார். தண்ணிக்குள்ள இருக்கிறனால ஜலமுத்திரை வச்சிருப்பார். எந்த சிலை செதுக்குகின்றவர்களாக இருந்தாலும் இந்த முத்திரை தாத்பரியத்தை தெரியாமல் ஒரு சிலையை செதுக்க முடியாது. அதனால தான் எல்லா சிலைகளும் ஆலயத்தில் வழிபடும் அத்துணை தெய்வங்களும் ஏதேனும் ஒரு முத்திரையில தான் அருள் பாலிச்சிட்டு இருப்பாங்க. பிரபஞ்சத்திலிருந்து அந்த சக்தியை எடுத்து வருகின்றவர்களுக்கு அருள் கொடுக்கிற போது அவர்கள் கைகளை கும்பிடுவதாலோ அல்லது ஏந்தி நிற்பதாலோ அங்கிருந்து புறப்பட்ட ஆற்றல் உள்ளங்கையில் இல்லை கைகளில் ஊடுருவி உடல் மனம் உயிரை பாதுகாப்பதோடு ஒரு ஆனந்தத்தையும் கொடுக்கிறது. அப்படிப்பட்டது தான் முத்திரை. முத்திரையால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. என்ன நோய் இருந்தாலும் முத்திரையை தொடர்ந்து 48 நாள் செய்யணும். ஒரு முத்திரையை நம்ம எப்படி வேணாலும் உட்கார்ந்து பண்ணலாம். படுத்துக்கிட்டு பண்ணக்கூடிய முத்திரைகள் 2 தான். ஒன்று கோபுர முத்திரை. இதை பண்ணனா ஹார்ட் அட்டாக் வராது, நினைவாற்றல் கூடும், முடி உதிராது, சகல வல்லமையும் இந்த ஒரு முத்திரைக்கே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5க்குண்டான முத்திரைகள். இந்த கட்டை விரலை வச்சுக்கிறேன்னா நெருப்புக்குரிய முத்திரை. இறை எப்பொழுதுமே தனியாக தான் இருக்கும். இறைவனோடு மற்றவையெல்லாம் சேரும், இது தனியாக தான் நிற்கும். ஏன்னா இந்த 5 நாள் தான் ஆக்கமும் அழிவும். நம்ம தண்ணீரால் வரும் அழிவு சுனாமின்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இது தெரியாது. இப்போ கடந்த ஒரு 10 வருடத்துக்குள்ளே இந்த சுனாமி வந்ததுனால தான் நமக்கு சுனாமி தெரியுது. அதே போல் காற்றினால் ஏற்படும் பேரழிவு, நம்ம எல்லாம் புயல் சூறாவளின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வாரிக்காற்று என்ற ஒன்று உண்டு. அது 1000 டன் கொண்ட ஒரு பெரிய டேங்கர் லாரியை மேலே 1000 அடிகளுக்கு கொண்டு போய் அப்படியே போட்டு அமுத்திடும் வாரிக்காற்று. அதே போல தண்ணீர் எப்படி 50 மீட்டருக்கு மேல் எழுந்ததோ சமமான நிலம் 1000 அடிகளுக்கு மேலே தூக்கி அப்படியே போட்டு அடிக்கும். அதனால தான் முதல்ல உலகத்திலேயே மிக உயர்ந்த மலைகள் விந்திய சாத்பூரா மலைகள். ஆனால் தற்சமயத்தில் இமயமலை தான் உயர்ந்ததாக இருந்தது. முன்பு ஆதி இலக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விந்திய சாத்புரா மலைகள் தான் உயர்ந்ததாக இருந்தது. காலத்தின் போக்கில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக இந்த விந்திய சாத்புரா மலைகள் தாழ்ந்தது, இமயமலை உயர்ந்து நிற்கிறது. ஆக அது மண்வாரி என்று சொல்வார்கள். இப்படி ஒரு ஆக்கமும் அழிவும் பஞ்சபூதத்தினால் உண்டு. இந்த ஐந்தின் ஆற்றலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல பிரபஞ்ச மகாசக்தியை பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாலே எல்லா நோயும் போயிடுங்க. இந்த நோய், இந்த முத்திரை இந்த நோயை தீர்க்கும் என்பது இல்லை. எந்த ஒரு முத்திரையை தெளிவாக 48 நாள் செய்தாலும் ஒரு மனிதருக்கு என்ன வியாதியோ அந்த வியாதியிலிருந்து நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆக முத்திரை என்பது கோபுரத்தினுடைய கலசம் என்ன வேலையை செய்கிறதோ அதே வேலையை நாம் வீட்டில் இருந்தவாறு பண்ணலாம். நான் கிடந்த நிலை முத்திரைன்னு சொல்றது படுத்து கிடக்கிற போது செய்யக்கூடிய முத்திரை. ஒன்று கோபுர முத்திரை, இன்னொன்று நமஸ்கார முத்திரை. மீதி எந்த முத்திரையும் படுத்துக்கிட்டு பண்ணக்கூடாது. ஈவன் சின்முத்திரை கூட பண்ணக்கூடாது. இந்த சின்முத்திரைக்கு கணக்கே இல்லை. There is no time limit. எத்தனை நேரம் வேண்டுமானாலும் செய்து கொண்டே இருக்கலாம். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நம்மிடமுள்ள எதிர்மறையை போக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை தான் கிராஸ்ப் பண்ணுறோம் பிரபஞ்சத்திலிருந்து. அந்த ஆற்றல் உள்ள ஊடுருவ ஊடுருவ எதிர்மறை விலகி ஓடி நேர்மறை வந்துடும். தொட்டதெல்லாம் துலங்கும். வெற்றி மேல் வெற்றி, ஆனந்தம், எல்லையில்லாத ஆனந்தத்துக்கு போக முடியும். பேரானந்தத்தை அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த முத்திரைகள் இருக்கு. அதில் பஞ்சபூத முத்திரைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிருதிவி முத்திரை ஏற்கனவே சொன்ன நோய்களை எல்லாம் தீர்க்கும். அது அதிகமானாலும் குறைந்தாலும் இதை பண்ணிட்டு இருந்தோம்னா எல்லாமே சரியாயிடும். ஆகாய முத்திரை, கபாலம் எலும்பினாலானது, எலும்பு வகை நோய்களுக்கும் இதுதான் முத்திரை. அதே போல் ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், தும்மல், இருமல், allergy, TB, blood pressure, heart disease எல்லாமே இந்த சின்முத்திரை போக்கும். பெண்களுக்குண்டான கர்ப்பப்பை கட்டிகள், பாலிசிஸ்டிக் ஓவரி அல்லது prostate enlarged in size, gall bladder வந்து கட்டி இருக்குது, அல்லது liver fatty liver grade 1 grade 2 என பல்வேறு நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக இந்த முத்திரைகள் இருக்கின்றன. முத்திரைகளினால் முடியாதது எதுவும் இல்லை.
ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து முக்கியமா பார்க்கலாம்? இப்போ மந்திரங்கள் இருக்கு, யோகா நிலைகள் இருக்கு, முத்திரை இருக்கு, மூலிகை இருக்கு. இதுல வந்து நம்ம எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கலாம்?
எல்லாவற்றுக்குமே கொடுத்து பார்க்க வேண்டும். இப்போ நம்ம முத்திரைகளுக்கு கொடுத்தோம். முத்திரையினால் முடியாதது எதுவுமே இல்லை. எல்லா நோய்களுக்கும் மருந்து உண்டு. எல்லா நோய்களுக்கும் மருந்து உண்டு. கேன்சராக நீங்கள் இப்படி வச்சு பாருங்கள், கேன்சர் செல் வீரியம் இழந்து போயிடும். என்ன எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் முத்திரையால் கொண்டு வந்துடலாம். உடம்புல உஷ்ணம் அதிகமாக, இப்போ வெப்பசக்தி அதிகமாக அதிகமாக அந்த செல்லை கரைச்சிரும். அதுபோல் மந்திரங்கள் எல்லா நோயையும் மந்திரங்கள் தீர்க்காது. எதிர்மறை ஆற்றலை கொண்ட பில்லி, சூனியம், காத்து, கருப்பு என்ற ஒரு நோய் இருக்குமானால் அதுக்கு மந்திரங்கள் தான் வேணும்.
எல்லாத்துக்கும் எல்லாம் கேட்காது. அதனால தான் ஒவ்வொரு மதத்திலும் அவருங்க முறைப்படி அந்த இதை சொல்கிறாங்க. ஓம் வக்ரதுண்டமாக காய கோடி சூரிய சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேசு சர்வதா விநாயகனுக்கு சொல்கிறாங்க. பரமண்டலங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய பிதாவே கர்த்தராகிய இயேசுவே, உன்னுடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உன்னுடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவதைப் போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அன்றன்று தந்தருளும். நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறதைப் போல எங்கள் கடன்களை மன்னியும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவர்களே. அவங்க ரெண்டு கையை தனியாக வச்சுக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் சேர்த்து வச்சுக்கிறாங்க, பிறைச்சந்திரன் போல கையை வச்சுக்கிறாங்க. அஹூது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிக் யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன், ஆமீன். இந்த ஒளி அலைகள் என்ன பண்ணும்னா, இந்த எதிர்மறையை கொஞ்சம் திணறடிக்கும். ஓசைக்கு எதிர்மறை கட்டுப்படும். இது எல்லாரும் சொல்ல முடியுமா? ஏதோ எனக்கு இறை ஆற்றல் கிடைச்சதுனால இந்த மந்திரங்கள் வருது. எல்லாத்துக்கும் இது பள்ளிவாசல் போனதில்லை, பள்ளிவாசலில் போய் ஓதனதில்லை, எங்கும் போனதில்லை. ஆனால் இது நமக்குள் எப்படி சல்லல்லாஹுக்கு இறங்கியதோ அதுபோல் இது அப்படி சித்தருடைய அருளலை இறங்கினது உடனே இதெல்லாம் வந்துருச்சு. ஆக இதை உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணாவெல்லாம் வராது. ஸோ எல்லோருக்கும் எளிய மந்திரம் வேணும்னா நம்ம பஞ்சபூதத்தை பற்றிய விழிப்புணர்வு தான் கொடுத்துட்ருக்கோம். பஞ்சபூதத்தில் மந்திரங்கள் எப்படி சொல்றது? முதல்ல மந்திரங்களை எப்படி எழுதுறதுன்னு தெரியுமா? ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சொன்னா மந்திரம், அல்லது கடைசி இரண்டு எழுத்து சொன்னா மந்திரம். பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் என்பது ஒரு அமானுஷ்யமான, யாரும் எதிர்பார்க்கிறாத, பயப்படக்கூடிய, அஞ்சு நடங்கக்கூடிய ஒன்று தான். மனுஷன் பயந்துக்கிறான், அதை தீர்த்து வைக்கிறவனும் இன்னொரு மனுஷன்தான். அவனுக்கு மட்டும் எப்படி கட்டுப்படுது? பொருளீட்டும் விதத்தில் அவன் செய்யறான். நாம பயந்துக்கிறோம், ஐயோ காத்து கருப்பு ஆன்மா என்னென்னமோ சொல்றோம். சில பேர் பேயின்றாங்க, பிசாசுன்றாங்க. உயிரும் உடம்பும் சேர்ந்திருந்தா தான் உடம்புக்கும் சிறப்பு, உயிருக்கும் சிறப்பு. இந்த உடம்பு மட்டும் தனியாக கிடந்து உயிர் அங்கே இருந்துச்சுன்னா அது பாடி, டெட் பாடி பொணோன்றோம். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இயங்கணும். இந்த பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் இருக்குதா இல்லையா, அதுவே நிறைய பேர்த்துக்கு சந்தேகம். யாரெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்கன்னா, இந்த துன்ப வினைகளை அனுபவித்தவன் இருக்குதும்பா, இந்த துன்ப வினைகளை அறுவடை செய்யாதவன் இல்லை என்று சொல்லுவான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவனுக்கு இது வருகிற போது ஆம் இருக்கிறது என்று புரிஞ்சுக்குவான். அதனால தான் மணி ஓசை எதிர்மறை, அந்த மணி ஓசையை கேட்டால் ஓடிரும். கை தட்டுறாங்க, மாந்திரீகம் இந்த முத்திரைகளை பண்ணுறாங்க, எல்லாம் பயந்து ஓடிரும். கை தட்ட அந்த ஓசைக்கு கட்டுப்படும். மேலதாளம் ஒழித்தல், கோவில் எல்லாம் மேலதாளம் வச்சு ஒழிக்கிறதுக்கு காரணம் எதிர்மறை போயிடட்டுங்கிறதுக்காக தான். இதெல்லாம் எல்லாரும் பண்ண முடியாது. ஆனால் மந்திரங்களை சொல்லலாம். நிலம், கடைசி ரெண்டு எழுத்துங்க லம், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ரத்தின சுருக்கம் ஆடும்.
லம்.
லம். ஆகாஸ் ஹம் பிரம்ஹம், அந்த ஹால முடியறதுனால ஹம்னு வரும். ஆகாயம், ஆகாஸ் ஹம். நிலத்துக்கு லம், ஆகாஸ் ஹம். காற்றுக்கு வாசியம் இன்னொரு பேர் உண்டு, வசியம். கடைசி இரண்டு எழுத்து எம். நெருப்புக்கு ஜுரம் என்று ஒரு பெயர் உண்டு வடமொழியில், ஜுரம்னு தமிழும் சொல்றாங்க. ரம். அடுத்தது தண்ணீருக்கு திரவம், வம். இந்த ரெண்டு எழுத்து மந்திரங்கள், இதுதான் மந்திரமே. முன்னாடி ஓம் போட்டா ஓம் லம் நிலம் உங்கள் வசம், ஓம் ஹம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆகாயம் உங்கள் வசம், ஓம் யம் கண்ணுக்கு தெரியாத காற்று உங்கள் வசம், ஓம் ரம் சூரியன் முதலான ஒளியை பீச்சு அடிக்கக்கூடிய அத்தனை ஒளி பிளம்புகளும் உங்கள் வசம், ஓம் வம் இந்த நீர் 80 விழுக்காடு நீரும் உங்கள் வசம். இதை வச்சுக்கிட்டு ஒரு மனிதன் பில்லி சூன்யம் இருக்கிறதாக கருதினால் லம் ஹம் யம் ரம் வம் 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 இந்த மந்திரத்தை சொன்னா துண்டக்கான துணியக்கானு எதிர்மறை ஓடிரும். ஸோ மந்திரங்கள் எதற்கு பயன்படுத்தப்படுகின்றன? எதிர்மறையாக இருக்கக்கூடிய இந்த பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் திருஷ்டி தாண்டு குணம் இதையெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த மந்திரங்கள். இதனால் இது மட்டும்தான் போகும், உள்ளே இருக்கக்கூடிய இதய நோய் போகாது, வேற ஏதாவது நோய்கள் போகாது. அதற்கு தனியாக நம்ம மருந்து எடுத்துக்கணும். மந்திரத்தாலும் நோய்கள் குணமாகும், மூலிகைகளால் எல்லா நோயுமே குணமாகும். எப்படி முத்திரையால் எல்லாமே குணமாச்சோ, தமிழன் மருத்துவம் அப்படிப்பட்ட மகத்துவபூர்ணமான மருந்துகளை சொல்லியிருக்காங்க. பூண்டு சாறு, இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, ஆப்பிள் சாறு, தேன், இதை காய்ச்சி நம்ம குடிச்சோம்னா அட்டாக் போயிடும், அடைப்பு வராது. அதே போல் காற்று உள்ளுக்குள்ள கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சாதாரண கருப்பு உப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி நம்ம இந்து உப்பு போல கருப்பு பிளாக் சால்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஓமம், பிளாக் சால்ட், சீரகம், இந்த மூணையும் அரைச்சி பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு கலக்கி குடித்தோம்னா குடித்த 40வது செகண்டில் கேஸ் அப்படியா சந்து பொந்து மூளை முடுக்கு எல்லா பக்கமும் இருக்கிற கேஸ் வெளியே வந்துடும். இது தொடர்ந்து வராமல் இருக்கணும்னா சுக்கு, மிளகு, சீரகம், சோம்பு, ஓமம், இந்துப்பு, பெருங்காயம், இது 7ம் 50-50 கிராம். 8வது கறிவேப்பிலை, அயன் கண்டென்ட் வேணும், அதுக்காக கறிவேப்பிலை பொடியை போட்டுறோம். ஏன்னா உணவில் பயன்படுத்துறதுனால, உணவே மருந்துங்கிறதுனால இந்த 8ஐயும் சேர்த்துக்கிறோம். 7 மடங்கு கறிவேப்பிலை பொடி, மீதியெல்லாம் ஒவ்வொரு மடங்கு அரைச்சி பொடி பண்ணி சாப்பாட்டில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா கேஸ் ட்ரபிள் போயிடும். இது மாதிரி நிறைய மூலிகைகளை பற்றி நிறைய சொல்லணும், அதுக்கெல்லாம் இந்த நாளே பத்தாது. ஆக மூலிகைகளினாலே எல்லாமே குணமாகும். இப்போ தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா சீரகம், குரோசனி ஓமம், சோம்பு, ஜாதிக்காய், கசகசா, ஏலக்காய் தட்டி பவுடர் பண்ணி பாலில் போட்டு சாப்பிட்டோம்னா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். அதனால தான் மேலை நாடுகளில் இந்த கசகசாவை போதை வஸ்துன்னு ஃப்ளைட்டில் கொண்டு போகிறதுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா அதையெல்லாம் போதை வஸ்துகளாக அங்கே தடை செஞ்சுருக்காங்க. பட் நம்ம நாட்டில் அதெல்லாம் போதை வஸ்து அல்ல. உறக்கம் என்பது ஒரு நோயை போக்குறதுக்கு ஒரு மருந்தாக பயன்படுத்துகிறோம். பிரியாணியில் கூட போட்டுக்கிறோம், நம்ம பிரியாணியில் போட்டுக்கிறோம். அதே போல் சைனஸ் இருக்குது பாருங்க, இலுப்பை புண்ணாக்கும் சமுத்திர பழம். பழம்னா வாழைப்பழம் போல் தோலை உரிக்கிறதில்ல, அல்லது திராட்சை ஆரஞ்சு பழம் போல இல்லை, நெல்லிக்காய் வத்தலை போல் இருக்கும். அதை வாங்கி நுணுக்கி இலுப்பை புண்ணாக்கும் இந்த சமுத்திர பழத்தையும் பொடி பண்ணி ரெண்டையும் கலந்து சாயம் போகாத துணியில் ஒரு 10 கிராம் போட்டு மூட்டையை கட்டி கொதிக்க வச்சு ஆற வச்ச பாலில் முதல் நாள் இரவே போட்டு வச்சுக்கணும். அடுத்த நாள் அதிகாலையில் பல்லு விளக்கக்கூடாது, முகம் கழுவக்கூடாது, உடம்புல தண்ணியே படக்கூடாது. வறண்ட தேகத்தில் இந்த மூட்டை எடுத்து இதில் 3 சொட்டு இதில் 3 சொட்டு உள்ளே விட்டோம்னா உள்ளே இருக்கக்கூடிய அத்துணை நீரும் வெளியேறிவிடும். ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், தும்மல், இருமல், அலர்ஜி எல்லாம் காணாமல் போயிடும். இந்த சமையல் கட்டுக்கு போனால் அங்கே தாளிச்சாங்கன்னா இவங்களுக்கு சேராது, ஊதுபத்தி பற்ற வச்சாங்கன்னா சேராது, அதெல்லாமே போயிடும். அல்லது எளிய முறை, குப்பை மேனி இலை ஒரு 15 எடுத்து அரைச்சி விழுதாக்கி கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு அரை டம்ளர் சுடுதண்ணியில் கலக்கி குடித்தோம்னா நெஞ்சக சளி வாந்தி. நிறைய மூலிகைகளால் எக்கச்சக்கமானது. அன்னைக்கெல்லாம் பாட்டி வைத்தியம்தான், மருத்துவமனைகளே கிடையாது. இன்னைக்கு தான் எண்ணற்ற மருத்துவமனைகள். இன்னைக்கு அதற்கு காரணம் நம்முடைய உணவு முறைகள் மாறிவிட்டது. பழைய காலத்தில் எல்லாம் இயற்கையாக விளைவித்தார்கள். இன்றைக்கு பூரா பெஸ்டிசைட்ஸ், உரங்கள் இதெல்லாம் போடுறோம். இதை சாப்பிட்டோம்னா மலட்டுத்தன்மை தான் வரும். அப்புறம் ஒட்டு செடிகளாக வச்சுக்கிறாங்க. ஒட்டு செடிகளில் விதைத்த காய்களை சாப்பிட்டால் நிச்சயம் மலடு தான். இதனால தான் இன்னைக்கு எல்லாமே மகப்பேறு குறைந்து போவதற்கும் உடல் நலம் கோளாறு ஏற்படுவதற்கும் பல்வேறு விதமான நோய்கள் நம்மை பிடித்து ஆட்கொள்வதற்கும் முதல் காரணமாக இருக்குது. ஆக மூலிகைகளாலும் நோய்களை தீர்க்க, மந்திரத்தால் தீர்க்கலாம், முத்திரையால் தீர்க்கலாம், மூலிகைகளால் தீர்க்கலாம், பயிற்சியினால் தீர்க்கலாம். ஆக இத்தனை வழிமுறைகளில் நோயை தீர்க்க முடியும்.
மூலிகையில இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒரு மனுஷன் ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள ரொம்ப நம்ம வந்து பின்பற்ற வேண்டியும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
அந்தந்த நேரத்திற்கு உணவை சாப்பிட வேண்டும். காலம் தாழ்த்தி உணவை சாப்பிட்டால் நோய் உருவாகும். ஏன்னா உள்ள அசிடிட்டி, அல்சர், அதை கவனிக்கலைன்னா ஜாண்டிஸ், அதையும் கவனிக்கலைன்னா ஹெப்படைட்டிஸ் பி, ஹெச்ஐவி வைரஸ் கூட விட்டுறலாம். அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் ஆளை முடிச்சுட்டு தான் போகும். அதையும் கவனிக்கலைன்னா கேன்சர், கேன்சருக்கும் மருந்து இருக்கிறது. கலர்ச்சிக்காயின்னு ஒரு காய் இருக்கும். சின்ன பையனாக இருக்கும்போது பள்ளிக்கூடம் படிக்கும்போது அந்த காயை பறித்து வந்து நிலத்தில் உரசி சொயின்னு சூடு வைப்போம். அந்த காயை எடுத்து உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு எடுத்துக்கணும். அரை பருப்பு, 5 மிளகு, 5 நித்திய கல்யாணி பூ நல்லா மென்று சாப்பிட்டோம்னா உள்ளே இருக்கக்கூடிய கேன்சர் கட்டிகளாக இருந்தாலும் காணாமல் போயிடும். கொலஸ்ட்ரால் சிஸ்டா, இல்லை என்ன பாலிசிஸ்டிக் ஓவரியா, பல்கி யூட்ரஸா, அல்லது வேறு ஏதேனும் ப்ராஸ்டேட் என்லார்ஜ் இன் சைஸா, ஃபேட்டி லிவரா, அல்லது பிரெஸ்ட் கேன்சரா, டங் கேன்சரா, த்ரோட் கேன்சரா, எதுவாக இருந்தாலும் இதை தான் மெத்தடு. வாதம் வராமல் இருக்கணும்னா வெந்தயம், வல்லாரை, வசம்பு, திப்பிலி, கஸ்தூரி மஞ்சள் இவற்றையெல்லாம் தினந்தோறும் அரைத்து பொடியாக்கி தினந்தோறும் எடுத்துக்கிட்டோம்னா வாதம் வராது. 5 சாறு குடித்தோம்னா அட்டாக் வராது. வலி ஏற்பட்டுச்சுன்னா 5 எண்ணெயை குடிக்கணும். முழங்காலில் மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த வளவளப்பான திரவம் வத்தி போயிடுச்சுன்னா அது உரசும், எலும்பு தேய்மானம்னு சொல்லுவாங்க. எலும்பு தேயாது. ஏன்னா மண்ணுக்குள் புதையுண்ட ஒரு உடம்பு பல்லாயிரக்கணக்கான வருடமாக இருந்தாலும் அந்த எலும்பு அப்படியே இருக்கும். அப்போ எலும்பு தேய்மானம்னு எழுதி கொடுக்குறத நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் அதற்குண்டான வளவளப்பான திரவத்தை சுரக்க வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், புங்கெண்ணெய், கடுகெண்ணெய், வேப்பெண்ணெய், இந்த 5 கலவையை குடித்தோம்னாலே இந்த வளவளப்பான திரவம் எல்லா இடங்களுக்கும் சுரக்கும், வலி போகும். இந்த 5 எண்ணெயை சூடு பண்ணி மேலிருந்து தேய்ச்சி தட்டி கொடுத்தோம்னா நோய்கள் வலிகள் போயிடும். ஆக மூலிகைகளின் மூலமாகவும் முத்திரைகளின் மூலமாகவும் மந்திரங்களின் மூலமாகவும் நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறதன் மூலமாகவும் அந்தந்த நேரத்துக்கு உணவை சரியாக எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் காலம் தாழ்த்தி எடுத்துக்காம பட்டினி கிடக்காம சாப்பிட்றதன் மூலமாகவும் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நடைப்பயிற்சி ரொம்ப அவசியம். அதே போல் சுவாச பயிற்சி ரொம்ப அவசியம். இவற்றையெல்லாம் தொடர்ந்து செய்து வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
மூலிகை சார்ந்த விஷயங்களும், முத்திரை சார்ந்த விஷயங்களும், மருத்துவ சார்ந்த விஷயங்கள் பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருந்தீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம்.
நன்றிங்கம்மா. வணக்கம்.